இது என்ன தெரியுதா உங்களுக்கு? பனங்கிழங்குன்னு சொல்லுவோம்ல, பனை விதையை முளைக்க போட்டு அதில் கிடைக்கிற கிழங்கு இது. இந்த சீசனில் நிறைய கிடைக்கும். இது கிடைக்கிறப்போ நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கணும். இது வந்து பச்சை கிழங்கு, அதாவது வேக வைக்காத கிழங்கு. இது அப்படியே பிடுங்கி டைரெக்டாக கொண்டுட்டு வர கிழங்கு. இங்கே பாருங்க, உள்ள வந்து வெள்ளையாக இருக்குது. இது வேக வச்சோன்னா ப்ரௌன் கலராக ஆகிடும். இது இந்த கிழங்கு வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்பயுமே வந்து வேக வச்ச கிழங்கும் நல்ல கிழங்கா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அதையும் நம்ம வாங்கி சாப்பிடலாம், தப்பு இல்லை. பட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சம் பச்சை கிழங்கை வாங்கிட்டு வந்துடுவேன். பச்சை கிழங்கு ஒரு 4 கட்டு 5 கட்டு வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து நம்ம கொல்லையில் வெந்நீர் அடுப்பில் போட்டு நல்லா வேக வச்சு நம்ம வந்து இதை, ஆனால் வந்து அந்த வேக வச்ச கிழங்கு மாதிரி நம்ம வேக வைக்கிறது இருக்காது. அதுக்கு காரணம் இருக்குது, ஒரு சில டெக்னிக்ஸ் இருக்குது அதில். எப்படின்னாக்க, இது கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு போட்டுட்டு இதில் என்ன செய்யணும்னா எலும்புச்சம்பழத்தை ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுறணும். கிழங்குடைய அளவுக்கு தகுந்த மாதிரி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு வேக வச்சோம் அப்படின்னாக்க கிழங்கு நல்லா வெந்து நல்லா கலர் நிறமாக இருக்கும். இது வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த கிழங்குல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் வந்து இதை நம்ம நிறைய எதுக்கு 4 கட்டு 5 கட்டுன்னு கேட்பீங்க. அந்த 4 கட்டு கிழங்கையும் வேக வச்சு உக்காந்து பொறுமையாக உடச்சி உடச்சி அதில் உள்ள நாரெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டு கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுப்பேன். எப்படி வந்து நம்ம புளியங்கொட்டையை வறுத்து வருஷத்துக்கு வச்சுக்கிறோமோ அதே மாதிரி இந்த கிழங்கை வந்து நான் வேக வச்சு ஒடிச்சு போட்டு காய வச்சு நான் எடுத்து ஒரு பாட்டிலில் வச்சுப்பேன். எப்போல்லாம் ஏதாவது ஒரு நம்ம நம்மன்னு சாப்பிடணும் போல இருக்கும் தெரியுமா, ஏதாவது சாப்பிடணும் திங்கணும் போல இருக்கும் அப்படிங்கிறப்போ இந்த கிழங்கு நாளை எடுத்து வெந்நீர் கொதிக்க வச்சு அதில் போட்டுருவேன். போட்டு கழுவிட்டு அதை எடுத்து சாப்பிடும்போது அது ஒரு அப்படியே கூட நம்ம சாப்பிடலாம். ஆனால் கடக்குங்க வாயில் போட்டு ஊற வச்சு கொஞ்சமாக மென்று மென்று சாப்பிட்டுட்டு நான் துணி தைக்க போகிறேன் அப்படின்னா வெறும் சட்டியில் வறுத்த கொள்ளு பயிர் இருக்குல்ல, அதை வெறும் சட்டியில் வறுத்து கொஞ்சம் வச்சுருப்பேன். அது இந்த கிழங்குல ஒரு 4, புளியங்கொட்டையில் ஒரு 4 எல்லாம் போட்டு ஒரு கிணியில் கொண்டாந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு தைக்க உட்காருவேங்க. தைக்க உட்காந்தோன்னா இது ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே நான் தைச்சி முடிச்சிடுவேன். ஒரு பாட்டில் தண்ணி வச்சுருப்பேன் பக்கத்தில். நம்ம ஆயில் ஐட்டம்ஸ் சாப்பிட வேணாம், கேக்கு பிஸ்கெட்ஸு இந்த மாதிரி நமக்கு வந்து மைண்டு போகாது. அதனால இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது என்னென்ன பிரச்சனைக்கெல்லாம் நல்லது, இது என்னென்ன ஊட்டச்சத்தெல்லாம் உடம்புக்கு தருது அப்படிங்கிறத அவிச்சு காய போடும்போது உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இதில் வந்து இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் செய்யலாம். நான் ஒரு 2-3 விதமாக இதை நான் செஞ்சு வச்சுப்பேன். எதுக்கு 4 கட்டு வாங்குறோம் 5 கட்டு வாங்குறோம் அப்படின்னாக்க, இதில் வந்து ஒரு 10 கிழங்கு 50 ரூபாய். அதில் ஒரு கிழங்கு கூட கொடுத்தாங்க அந்த அம்மா. நான் கொஞ்சம் நிறைய வாங்கினேன் அப்படிங்கிறதுனால 10 கிழங்கு 50 ரூபாய் சொன்னாங்க. ஒரு கிழங்கு அவங்களே கூட கொடுத்தாங்க. நான் இந்த மாதிரி வியாபாரிகள் கிட்ட வந்து நான் போய் பேரம் பேச மாட்டேன். இந்த ஒரு 5 ரூபாய் இது தாராளமாக இதுக்கு நம்ம 5 ரூபாய் கொடுக்கலாம். ஏன்னா இதை நம்மளால செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அவங்க அதுக்கு மெனக்கெட்டு இயற்கையாக அதை வந்து மண்ணில் போட்டு முளைக்க வச்சு அதை பிடுங்கி எடுத்து அதை நமக்கு கொண்டாந்து ஒரு இடத்துல வியாபாரிகள்கிட்ட கொடுத்து நம்ம கிட்ட வந்து சேர்க்குறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து 5 ரூபாய் தாராளமாக நம்ம கொடுத்து வாங்கி சாப்பிடலாம். இது வந்து அவிச்சு நம்ம என்ன பண்ணுறோங்கிறத இன்னொரு வீடியோவில் காட்டுறேன்.